உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தில் இணைந்து கொண்ட முக்கியமான சஹாபாக்களில் இவர்களும் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தில் இணைந்து கொண்டவர்கள் எனும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இஸ்லாமிய அழைப்பு முதல் முதலாக நிலை பெற்றவர்கள், அவர்களில் யாரெல்லாம் முந்தி அடித்து கொண்டார்களோ அவர்கள். அதனைத் தொடர்ந்து அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அர்கம் இப்னு அபில் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டில் சஃபா மலை அடிவாரத்தில் சஃபா மலையில் காணப்பட்ட அவருடைய வீட்டில் இஸ்லாமிய மார்க்க கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு கேந்திரஸ்தலமாக பயன்படுத்தினார். அந்த வீட்டுக்குள் நுழைவதற்கு முன்னால் இஸ்லாத்தில் இணைந்தவர்கள், அந்த வீட்டுக்குள் நுழைந்ததற்கு பின்னால் பகிரங்கமாக தாவா செய்ய ஆரம்பி ஆரம்பிக்கும் வரையில் ரகசியமான அந்த தாவாவில் தாவாவின் போது இஸ்லாத்தில் இணைந்தவர்கள், பகிரங்கமான தாவாவுக்கு பின்னால் இஸ்லாத்தில் இணைந்தவர்கள். அதே போன்று ஹபஷாவுடைய ஹிஜ் ஹிஜ்ரத் வருகிறது, அதனைத் தொடர்ந்து மதீனாவுடைய ஹிஜ்ரத் வருகிறது. மதீனாவில் இவ்வாறான முறையில் பல கட்டங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. நபி அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் மதீனாவிலிருந்து வந்த சஹாபாக்கள் சிலர் ஆரம்பத்தில் ஐந்து பேர், பின்னர் பன்னிரண்டு பேர், பின்னர் எழுபத்து சச்சம் பேர், இவ்வாறான முறையில் ஆரம்ப சந்திப்புகளின் பொழுது இஸ்லாத்தில் இணைந்து கொண்டவர்கள். இது மதீனாவாசிகளை பற்றி. இவ்வாறான முறையில் பல படித்தரங்களும் பல கட்டங்களும் இருந்து கொண்டிருக்கின்றன. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அர்கம் இப்னு அபில் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுக்குள் நுழைந்து அவர்களுடைய வீட்டில் வைத்து இஸ்லாத்தை போதனை செய்யக்கூடிய, ரகசியமாக கற்றுக்கொள் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்குள் நுழைவதற்கு முன்னதாகவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் ஒருவர். பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டவராக இருக்கிறார். அதே நேரத்தில் இவருடைய சகோதரி ஒருவரைத்தான், அதாவது ஜைனப் பின்த் மதூன் அவர்களைத்தான் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள். அவருடைய இன்னொரு மனைவி. அந்த வகையில் Abdullah ibn Umar, Hafsa bint Umar ஆகியவர்களுக்கெல்லாம் சாட்சி என்று சொல்லக்கூடிய நிலையில் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹுடைய, உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரதியல்லாஹு அன்ஹுடைய சகோதரி இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஹபஷாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்கிறார்கள். மேலும் ஹபஷாவிலிருந்து குறைஷியர் எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்து விட்டார்கள் என்ற அந்த வதந்தி, அந்த வதந்தியை அதிகமான மக்கள் நம்பி ஹபஷாவிலிருந்து திரும்பவும் மக்கா வந்தார்கள். அவ்வாறு வந்து சிலர் மீண்டும் திரும்பி போய்விட்டார்கள். சிலர் மக்காவில் உள்ள காபிர்களுடைய சில பலம் வாய்ந்த செல்வாக்கு காணப்பட்ட சஹாபா, அதாவது சஹாபாக்கள் அல்ல, செல்வாக்குடன் காணப்பட்ட காபிர்களுடைய அந்த பாதுகாப்பு உத்தரவாதத்தின் அடிப்படையில் மக்காவிலேயே தங்கிவிட்டார்கள். அவ்வாறு தங்கிவிட்டவர்களில் அல் வலீத் இப்னு அல் முகீரா இவருடைய பாதுகாப்பில் அல்லது இவர்கள் அடைக்கலம் கொடுக்கிறார்கள். வலீத் இப்னு முகீரா அவர்கள் உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. அதன் பின்னால் அவருடைய அந்த அடைக்கலத்திலிருந்து தன்னை விடுவித்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்தவர்களில் முதன்மையானவராக காணப்படுகிறார்கள், முந்திக் கொண்டவர்களாக காணப்படுகிறார்கள். அதில் மதீனாவில் ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களில் முதலாவது வஃபாத்தாகி பக்கி அல் கர்கதில் இன்று நாள் வரையில் அந்த பக்கியில் ஜனாசாக்கள் அடக்கம் செய்யப்படுகின்றன மதீனா பள்ளிக்கு அண்மித்து. அந்த அடக்கஸ்தலம் கபருஸ்தான் என்று சொல்லுவோம், மையவாடி என்று சொல்லுவோம். அங்கே ஏராளமான சஹாபாக்கள், நபியுடைய மனைவிமார்கள் பிள்ளைகள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய நாள் வரையில் அங்கே மக்கள் அடக்கம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் முஸ்லிம்களில் அந்த பகுதியில் வஃபாத்தாகின்றார்களோ அவர்கள் அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அப்படியெல்லாம் அந்த தொடரக்கூடிய நிகழ்வின் முதலாவதாக பகி அல் கர்கதில் அடக்கம் செய்யப்பட்டவர் தான் உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் தான் ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அதாவது முற்று முழுதிலுமாக உலக வாழ்க்கை அந்த அதனுடைய ஆசை அதனுடைய இன்பங்களை அனுபவித்தல் என்பதை விட்டும் துறந்து நீண்ட காலம் நோன்பு பிடிக்கக்கூடிய தொழக்கூடிய ஒருவராக இருப்பதற்கு அனுமதி உண்டா என்று. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அலைஸ ஃபி அலைஸ லக ஃபிய்ய உஸ்வா அலைஸ லக ஃபிய்ய உஸ்வத்துன் ஹஸனா, என்னில் உமக்கு அழகிய முன்மாதிரி இல்லையா? நான் திருமணம் முடிக்கின்றேன், இறைச்சியை உண்கின்றேன், நோன்பு பிடிக்கின்றேன், அதை விடுகின்றேன். என்று வழிகாட்டிய அந்த நிகழ்வு இவருடைய விஷயத்தில் தான் இடம்பெற்றது. உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று மிகவும் சொற்பமானவர்களே ஜாஹிலியா காலத்தில் இஸ்லாத்தினுடைய அந்த வருகைக்கு முன்னதாகவே தூய இஸ்லாத்தினுடைய பண்பாடுகளை, தூய இஸ்லாம் போதிக்கின்ற பண்பாடுகளை உடையவர்களாக காணப்பட்டார்கள். அவ்வாறு காணப்பட்ட அந்த தூய பண்புகளில் சிலை வணக்கத்தை விட்டும் தன்னை மீட்டிக் கொண்டவர்கள் இருந்தார்கள். விபச்சாரம் செய்யாது தன்னை மீட்டிக் கொண்டவர்கள் இருந்தார்கள். அதேபோன்று சாராயம் அருந்தாது தன்னை மீட்டிக் கொண்டவர்கள் இருந்தார்கள். உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜாஹிலியா காலம் முதற்கொண்டே தன் மீது சாராயத்தை தடை செய்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் ஹிஜ்ரி மூன்றில் ஷாபான் மாதத்தில் வஃபாத்தாகின்றார்கள். மேலும் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று அங்கே அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். பக்கியால் கரக்கதில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுததை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் பார்த்ததாக அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய மனைவியார் இவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் அவர்களை கனவில் கண்டதாகவும், மேலும் பீரிட்டு ஓடக்கூடிய தண்ணீரை நதி போன்று தண்ணீரை அவர்கள் பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை கூறிய பொழுது, தாக்க அமலுஹு, அதுதான் அவர் உலகத்தில் செய்து கொண்ட நன்மைகள், அவருடைய பலன் அவ்வாறான முறையில் அவருக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது என்று சொல்லி சொன்ன செய்தியை பார்க்கின்றோம். இது இன்னும் ஒரு சஹாபியை பற்றிய ஒரு சிறு குறிப்புகள். இதனை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இன்னும் நாங்கள் சஹாபாக்களுடைய வாழ்க்கையின் சுருக்கமான சிறப்பம்சங்களை பற்றி நாங்கள் பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.